வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரையின் போது பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பல ஆயிரம் ஆண்டுகள் முன்னே தமிழர்களின் கலாச்சாரம், நாகரிகம் மற்றும் பொருளாதாரத்தின் மையப்பகுதியாக திகழ்ந்த சிலப்பதிகாரம், மணிமேகலை, அகநானூறு, புறநானூறு போன்ற பல தமிழ் இலக்கியங்களில் காவேரி பூம்பட்டினம் என குறிக்கப்பட்ட பூம்புகார் தொகுதியில் அலை கடலென திரண்டு ஆதரவளித்த பொதுமக்கள் அன்பினால் சிறப்புற்றது. சோழர்களின் முக்கியமான துறைமுக நகரமாக, கிரேக்க நாடு வரைக்கும் வணிக தொடர்பு கொண்டிருந்த நகரமாக, அபிராமி பட்டர் என்ற தன் பக்தருக்காக அமாவாசையையே பௌர்ணமியாக மாற்றிய அபிராமி அம்மன் குடிகொண்டிருக்கும் புண்ணிய பூமி. சனாதனத்தை ஒழிப்போம் என்ற திமுக மாநாட்டில் கலந்து கொண்ட அமைச்சர் சேகர் பாபு இங்குள்ள திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயம் வந்து தனது 60ஆம் கல்யாணத்தை நடத்தி கொண்டார். இதுதான் இவர்களின் சனாதன ஒழிப்பு நாடகம். அயோத்தி ராமர் கோவிலில் 11 நாட்கள் விரதம் இருந்து நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பிராண பிரதிஷ்டை செய்தார். தமிழகத்தின் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த 35 ஸ்ரீ ராமர் திருக்கோவில்கள் உள்ளன. ஆனால் ராமருக்கும் தமிழகத்திற்கும் என்ன தொடர்பு என்று கேட்கின்றனர். இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வை தமிழக மக்கள் காணக்கூடாது என்று இந்து மத விரோத திமுக அரசு விதித்த தடையை நீதிமன்றம் சென்று முறியடித்திருக்கிறோம். பாரதம் சுதந்திரம் அடைந்த பிறகு அன்றைய பிரதமர் நேருவுக்கு தமிழக ஆதீனங்களால் வழங்கப்பட்ட செங்கோலை ஒரு அறையில் பூட்டி வைத்திருந்தார்கள். நமது பாரத பிரதமர் அந்த செங்கோலை புதிய பாராளுமன்றத்தின் மைய கட்டிடத்தில் வைத்து பெருமைப்படுத்தி இருக்கிறார். வணக்கத்திற்குரிய தருமபுரம் ஆதீனத்தின் பாரம்பரிய பட்டின பிரவேச நிகழ்ச்சியை இந்து விரோத திமுக அரசு தடை செய்த போது தமிழக பாஜக குரல் கொடுத்து பட்டின பிரவேசம் நிகழ்ச்சிக்கு ஆதரவாக நின்றது. கவி சக்கரவர்த்தி கம்பன் பிறந்த தேரெழுந்தூர் அமைந்துள்ள தொகுதி. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்பார்கள். கம்பன் ராமாயணம் அரங்கேற்றிய ரங்கநாத சுவாமி கோவில் மண்டபத்தில் நமது பாரத பிரதமர் அமர்ந்து கம்பராமாயணத்தை கேட்டு மகிழ்ந்தார். தமிழுக்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வழங்கும் மதிப்பு அத்தகையது. வேங்கை வயல் சம்பவத்திலோ, திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் வீட்டில் வேலை செய்த பட்டியல் சமூக பெண் தாக்கப்பட்டதிலோ குற்றவாளிகளை இதுவரை கைது செய்யவில்லை. ஆனால் சமூக நீதி என்று நாடகமாடும் திமுக கூட்டணி கட்சிகள் இதுகுறித்து பேசுவதே இல்லை. திமுகவின் ஒரு குடும்பம் அதிகாரத்தில் இருக்க திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் போடும் வேஷம்தான் சமூக நீதி. உண்மையான சமூக நீதி என்பது குடியரசுத் தலைவரை தேர்வு செய்ய கிடைத்த 2 வாய்ப்புகளிலும் பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடி சமூகத்திலிருந்து 2 குடியரசுத் தலைவர்களை தேர்ந்தெடுத்து நாட்டின் முதல் குடிமகன் என்ற பெருமையை வழங்கியது நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இதுதான் உண்மையான சமூக நீதி. சட்டமன்ற நிகழ்ச்சிகளை நேரடியாக ஒலிபரப்புவோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்த திமுக இன்று நீதிமன்றத்தில் நேரடி ஒலிபரப்பு செய்ய முடியாது என்று கூறியிருக்கிறது. திமுகவின் பொய்கள் எல்லாம் மக்களுக்கு தெரிந்துவிடும் என்பதால் ஒலிபரப்ப பயப்படுகிறது திமுக.
எந்த தேர்தல் வாக்குறுதியையும் முழுமையாக நிறைவேற்றாமல் 99% தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக பொய் கூறுகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் என்றும், குடகுமலையில் உற்பத்தியாகும் காவேரி நதி பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில் கடலில் கலக்கிறது. 1971ஆம் ஆண்டில் இருந்து கேட்கப்பட்ட காவிரி தீர்ப்பாயத்தை தொடர்ந்து நிராகரித்து வந்தது காங்கிரஸ் கட்சி. காவிரி நதிநீர் வாரியத்தை 1998ஆம் ஆண்டு நமது வாஜ்பாய் அவர்கள் முதலில் அறிவித்தார். பின்னர் 10 ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சி எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்து கடந்த 2018ஆம் ஆண்டு காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்து கர்நாடகா மற்றும் தமிழகத்திற்கிடையே இருந்த காவிரி நதிநீர் பங்கீடு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கண்டவர் நமது பிரதமர் மோடி அவர்கள் என்றும் அவர் பேசினார். மேலும் மேகதாதுவில் நாங்கள் அணை கட்டுவோம் என கர்நாடக காங்கிரஸ் அரசு பிடிவாதம் பிடிக்கிறது. எப்போதெல்லாம் காங்கிரஸ் கர்நாடகாவில் ஆட்சியை பிடிக்கிறதோ அப்போதெல்லாம் காவிரிக்கு பிரச்சினை ஏற்படுகிறது. திமுகவும் காங்கிரசும் தமிழகத்தில் காவிரி நீருக்கு எதிரான கட்சிகள் என்றும் அவர் தெரிவித்தார். எனவே வரும் பாராளுமன்ற தேர்தலில் நாட்டின் நலனுக்காக, நமது குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக வளர்ச்சியும் ஊழலற்ற நல்லாட்சியும் தொடர மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் கரங்களை வலுப்படுத்துவோம் என்றும், ஊழல் குடும்ப கட்சிகளை புறக்கணிப்போம், தமிழகம் முழுவதும் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்போம் என்றும் அவர் எழுச்சி உரையாற்றினார்.